இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் இணைந்திருக்கிறார். சார், ஒரு பக்கம் உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது, அந்த உத்தரவு பின்பற்றப்படாதனால இப்போ அங்க ஒரு பதற்றமான சூழல், கொந்தளிப்பான நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனால் மறுதரப்புல என்ன சொல்றாங்கன்னா, உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பையே சிலர் விமர்சிக்கிறாங்க, கார்த்திகை தீபத்தை வைத்து ஒரு கலவர தீபத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க என்றெல்லாம் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன?
கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் புனிதமிக்க அந்த மலையின் உச்சியில் ஏற்றுவது என்பது அது வெறும் மதத்தினுடைய நிகழ்வா பார்க்கக்கூடாது. நம்முடைய பண்பாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல இப்படிப்பட்ட அந்த அடையாளத்தை அவங்க நிறுத்தினாங்கன்னா அதில் நமக்கு ஒரு புரிதல் இருக்கு. இந்த தேசத்தினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை அழிப்பதுதான் ஆங்கிலேய படையெடுப்புடைய அடிப்படை நோக்கம். செல்வத்தை திருடுவது மட்டும் அவர்களுடைய நோக்கம் அல்ல, நம்முடைய கல்வி முறையும் நம்முடைய பாரம்பரியத்தையுமே சிதைக்கணும் அப்படின்ற அவர்களுடைய நோக்கத்தை இன்றைக்கும் தாங்கி பிடிக்கிற மாதிரி இங்க இருக்கிற சில அரசியல் கட்சிகளும் சில அடிப்படைவாத இயக்கங்களும் ஒன்று கூடி அதை தடுக்கிறதும், நீதிமன்றம் கார்த்திகை தீபத்தை ஏற்றலான்னு சொன்ன பிறகு வேண்டுமென்றே அதுல சர்ச்சையை உருவாக்குவதும், குறிப்பா மதுரை தொகுதியில் இருக்கிற சு வெங்கடேசன் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பதையெல்லாம் மறந்துட்டு பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கிற இந்த மண்ணுல கார்த்திகை தீபத்தை ஏற்ற போகக்கூடியவர்களை கலவர தீபம் ஏற்ற போகிறார்களா அப்படின்ற கேள்வி எழுப்புவதும், ஒட்டுமொத்த இந்துக்களுடைய புனிதங்களை புண்படுத்துவதும் அவர் இன்று நேற்றைய பழக்கம் இல்லை, தொடர்ந்து செய்து கொண்டு வர்றாங்க. இதுதான் கம்யூனிஸ்டுடைய வழக்கமாகவும் இருக்கு. இப்போ இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் என்ன பாடம் கற்கணும்னா, அவர்கள் என்ன மாதிரியான திட்டத்தை சொல்லி இஸ்லாமியர்களை திசை திருப்பாங்கன்னா, 15 மீட்டர் தூரத்துல அந்த தூண் இருக்கு, அங்க விளக்கேற்றாங்க, அது தர்காவுக்கு அருகில் இருக்கு, அதனால பிரச்சனை வந்துடும், அவர்கள் வந்து முருகான்னு கத்துவாங்க, கந்தான்னு கத்துவாங்க, அப்போ அந்த மாதிரி கத்தும் பொழுது அது தேவையற்ற சர்ச்சை ஏற்படுத்தும். இதெல்லாம் இவர்கள் சொல்ற விஷயங்கள். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இஸ்லாமியனாக இஸ்லாமியர்கள் இதை வரவேற்கணும். ஏன்னா ஒவ்வொரு தர்காவில நீங்க போய் பார்த்தா தெரியும், எல்லா தர்காவிலுமே விளக்கு ஏற்றப்படும், எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவாங்க. ஏன்னா தர்கா என்பது அரேபிய மண்ணில் கிடையாதுங்க, அது நம்முடைய பாரதத்தில் இருக்கிற பண்பாடுகளை கலாச்சாரத்தை நாம் வணங்கக்கூடிய அல்லது நாம் போற்றக்கூடிய முன்னோர்களுக்காக விளக்கேற்றுவது என்பது அது ஒரு அடையாளம். அப்படிப்பட்ட அடையாளத்தை தர்காவில் எல்லா தர்காக்களையும் விளக்கேற்றக்கூடிய வழக்கம் இருக்கிறது.
அது மாதிரி ஒரு வழக்கம் நம்முடைய இந்து சகோதரரிடத்தில் இருக்கிறதுனா அவர்கள் விளக்கேற்றும் பொழுது இஸ்லாமியர்களும் கூடி நின்று அதை வரவேற்று அதை ஒரு பெருமையாக கருத வேண்டும். ஆனா ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகளும் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளும் ஒன்றிணைந்து இது தேவையற்ற நீதிமன்றத்தின் ஒரு தீர்ப்பையே விவாத பொருளாக்குவதும், நீதிமன்றத்தினுடைய இது போன்ற ஒரு நியாயமான செயல்பாடுகளை கூட இஸ்லாமியர்களுக்கு எதிராக அல்லது ஒரு மத ரீதியான தீர்ப்பை நீதிபதி வழங்குகிறார்னு சொல்லுவதும் முற்றிலுமா ஏற்க முடியாது. இது மாதிரியான விவகாரங்களை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுல நீதிமன்றம் எடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது வரவேற்பு உரியது. நாம தெளிவா சொல்றோம், மத நல்லிணக்கத்தின் அடையாளம் தான் அந்த தீபத்தூண் ஏற்றுவதே தவிர அதில் எந்த மதத்தை குறை சொல்வதோ அல்ல எந்த மதத்திற்கு எதிரானதும் இல்லை. சில பேர் கற்பனையாக தேவையற்ற முறையில இந்த விஷயத்தை பெரிதாக்குறாங்க. இது மாதிரி தான் கடந்த காலத்துல ராமஜென்ம பூமியில் நடந்தது, அப்படி ஒன்றை திருப்பரங்குன்றத்துல ஏற்படுத்த முயல்கிறார்கள் அப்படின்னு ஒரு பொய்யான வாதத்தை வைக்கிறாங்க. ராமஜென்ம பூமியில ஸ்ரீராமருடைய திருக்கோவில் தான் இருந்தது. அங்கு முகலாயர்கள் படையெடுப்புல முகலாயர்களுடைய தளபதியாக இருந்த மீர்பாகி தான் அங்க ராமர் கோயிலை இடித்து விட்டு அந்த இடத்தில் ஒரு மசூதி கட்டுகிறார். அப்ப மசூதி கட்டுவது என்பது பிற புனித இடங்கள்ல கட்டக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிராக, நபிகள் நாயகத்திற்கு எதிராக தங்களுடைய ஆளுமையை அல்லது இந்துக்களை பயமுறுத்துவதற்காக அன்றைக்கு பாபருடைய தளபதி கட்டிய அந்த பாபர் மசூதியை அதேபடி இஸ்லாமிய நம்பிக்கையை சிதைத்ததாக கருத முடியும். அன்றைக்கும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இன்றைக்கு ஸ்ரீராமர் கோவில் அங்கு இருப்பது மாதிரி அதே ஒரு 5 ஏக்கர்ல பக்கத்துல பள்ளிவாசல் கட்டுவதற்கும் அதே அயோத்தி மாவட்டத்தில் அனுமதி அளித்திருக்கிறது. இதுதான் ஜனநாயகம், இதுதான் நீதிமன்றத்தினுடைய சிறந்த தீர்ப்பு. அது ஒரு நீண்ட கால ஒரு மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. அது மாதிரி திருப்பரங்குன்றம் என்பது ஒரு நீண்ட கால மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு இந்துக்களின் பண்பாடு கலாச்சாரம் என்பது அவர்களுடைய மதம் சார்ந்ததல்ல, இதை மண் சார்ந்தது. அதில் அனைவருக்கும் உரிமை உள்ளது. அதனால தீபம் ஏற்றப்படக்கூடியதை நெஞ்சார நாங்கள் வரவேற்கிறோம். இஸ்லாமிய சொந்தங்களும் வரவேற்கிறார்கள். அனைத்து மதத்தினரும் இதை வரவேற்க வேண்டும், தீர்ப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு.
நன்றி இப்ராஹிம், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.